பாஜக அரசு கொண்டு வந்த மேக் இன் இந்தியா திட்டம் பாதுகாப்புத்துறை தற்சார்பு நிலையை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன்படி ராணுவ பலம் வாய்ந்த நாடுகளுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளும் மத்திய அரசு உள்நாட்டிலேயே தளவாடங்களை உற்பத்தி செய்வதற்கான பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பிரான்ஸ் நாட்டுடன் சேர்ந்து ஹேமர் ரக ஏவுகணைகளை தயாரிக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அழிப்பதற்கு ஹேமர் ஏவுகணைகள் உதவியதால் இரு நாடுகளுக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இதன்படி இந்தியாவின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமும் பிரான்சின் சாஃப்ரான் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் நிறுவனமும் இணைந்து ஹேமர் ஏவுகணைகளை தயாரிக்க இருக்கின்றன. கடந்த 2020ஆம் ஆண்டில் கல்வான் பள்ளத்தாக்கில் சீனாவுடன் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்தியா ஹேமர் ஏவுகணைகளை வாங்க ஆர்வம் காட்டியது. அங்கு தொடங்கிய பயணம் இரு நாடுகளும் சேர்ந்து ஏவுகணைகளை தயாரிக்கும் அளவுக்கு இன்று வளர்ந்திருக்கிறது. பிரான்ஸ் கண்டுபிடிப்பில் உருவான ஹேமர் ஏவுகணைகள் போர் விமானங்களில் இருந்து தரையில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வல்லமை வாய்ந்தது. 125 கிலோ, 250 கிலோ, 500 கிலோ, 1000 கிலோ என 4 வேரியன்ட்களில் உருவாக்கப்பட்டிருக்கும் ஹேமர் ரக ஏவுகணைகள் எடைக்கு ஏற்றாற்போல இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும். நகரக்கூடிய இலக்குகளையும் தாக்கி அழிக்கும் திறன் இருப்பதால் 99% வச்ச குறி தப்பாது என தெரிவிக்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். 2008ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்ட ஹேமர் ஏவுகணைகள் தற்போது யுக்ரைனுக்கு அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது இந்தியாவும் அந்த பட்டியலில் இணைகிறது. நடப்பாண்டின் தொடக்கத்தில் 63,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 26 ரஃபேல் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் தற்போது மேலும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதன் மூலம் இரு நாடுகளின் ராணுவ உறவு வலுப்பட்டுள்ளது என்பதையே வெளிக்காட்டுகிறது.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.